குருமாமிக்கும் அவையிலுள்ள அனைவருக்கும் என் வணக்கம். திருப்பாவை வரிசையில் ஒவ்வொரு பாசுரமாக அனுபவித்துக் கொண்டு வருகிறோம். இன்றைய பாசுரம் 24ஆம் பாசுரம். கோவர்தன கிரிதாரனை போற்றுவோம். அன்று உலகமளந்தாய் அடி போற்றி, சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி, கொன்றச் சகடமுதைத்தாய் புகழ் போற்றி, கன்று குடிலாய் எறிந்தாய் கழல் போற்றி, குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி, வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி, என்றென்றும் சேவகமே ஏத்திப் பறை கொள்வான் இன்று யாம் வந்தோம் இரங்கேலோர் எம்பாவாய். பாசுர விளக்கம். அன்று வாமனனாக ஈரடிகளால் உலகை அளந்த அப்பிஞ்சு திருவடிகளுக்குப் பல்லாண்டு, ராமனாக அழகிய இலங்கைக்கு சென்று ராவணனை வீழ்த்திய உன் தோள் வலிமைக்குப் பல்லாண்டு, கண்ணனாக சக்கர உருவில் வந்த சகடாசுரனை கட்டுக்குலைய உதைத்த உன் புகழுக்குப் பல்லாண்டு, கன்றுருவில் வந்த வத்சாசுரனை எரிதடியாக்கி விழா மரமாக நின்ற கபித்தாசுரன் மீது எறிந்த சமயம் மடக்கி நின்ற கழலுடைய திருவடிகளுக்குப் பல்லாண்டு, கோவர்தன மலையை குடையாக்கி கோகுலத்தை காத்த உன் கருணை குணத்துக்கு பல்லாண்டு, பகைவரை வென்று பகைமையை வேரோடு களையும் உன் திருக்கையில் ஏந்திய வேலுக்கு பல்லாண்டு என்று இப்படி பல தடவை பல்லாண்டு பாடி உன் வீரச் செயலையே புகழ்ந்து உன்னை அனுபவிக்க இன்று வந்துள்ளோம், தயை புரிய வேண்டும் என்று ஆண்டாள் இப்பாசுரத்தில் கூறுகிறாள். நப்பின்னையின் தலைமையில் ஆண்டாளும் தோழிகளும் எம்பெருமான் கண்ணனை நாடி அவனை திருப்பள்ளி எழுப்பி கொண்டிருக்கிறார்கள் ஐந்தாவது காட்சியிலே. எம்பெருமானும் அவர்கள் சொன்னபடியெல்லாம் கேட்டு கிங்கினி வாய் செய்த தாமரை பூ போல் கண்விழித்து அதற்கு மேலே திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல் அவர்களை கடாட்சித்து அவர்களிடத்தில் என்ன காரியத்தை செய்ய வேண்டும் என்று தானே நியாமியனாக நின்றான். என்ன காரியமாக இருந்தாலும் சபாகிரகத்தில் உள்ள சிம்ஹாசனத்திலிருந்து எழுந்து தங்களை நோக்கி வந்து அவர்களுக்கு அருள் புரிய தயை புரிய வேண்டும் என்று ஆண்டாள் கூறுகிறாள். சபாகிரகத்தில் இருந்து நோக்கி 4 அடி வைத்தான் எம்பெருமான். நமக்காக எம்பெருமான் வருகிறானே என்று அவன் திருவடி மீது பொங்கும் பரிவு பிறந்து போற்றி பாடத் தொடங்கினாள் ஆண்டாள். மங்களாசாசனம் செய்ய வேண்டும் என்று சர்வ ரட்சகனுக்கு ரட்சை அளித்து பல்லாண்டு பாடினாள். பலஸ்ருதியில் பல்லாண்டின் பலஸ்ருதியில் இந்த பவித்திரனை சார்ங்கத்தை ஏந்தி கொண்ட எம்பெருமானுக்கு பல்லாண்டு பாடின பெரியாழ்வார் யாரெல்லாம் அனுசந்தானம் செய்கிறார்களோ இந்த பிரபந்தத்தை அவர்கள் பல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்திருந்து பல்லாண்டு பாடுவார்கள் என்று கூறினார்.
எம்பெருமானுக்கு பல்லாண்டு பாடுவதே நம் நோக்காக இருக்க வேண்டும். நல்ல உபாயத்திலே இருந்தோமானால் மோட்சம் நிச்சயம். மோட்சத்தில் நாம் என்ன செய்ய போகிறோம்? சுவாமி தேசிகன் அழகாக சாதிக்கிறார். விண்ணுலகில் வியப்பெல்லாம் விளம்பக் கண்டு விண்ணவர் தன் குழாங்கள் உடம் வேதம் பாடி பண்ணுலகில் படியாத இசையால் பாடும் பல்லாண்டே பல்லாண்டும் பாடுவோமே. விண்ணவர்களோடு சேர்ந்து வேதம் பாடுவோம், நித்தியமாக பல்லாண்டு பாடுவோம். அதுவே முக்கிய முக்கிய புருஷார்த்தமாக எம்பெருமானுக்கு பல்லாண்டு பாட வேண்டும் என்று கூறுகிறார். பாசுரத்தில் அன்று இவ்வுலகமளந்தாய் அடிபோற்றி என்று திருவிக்கிரம அவதாரத்தை மூன்று விதமான யோஜனைகள் கொண்டு ஆண்டாள் சொல்கிறார். 3, 17ஆம், 27ஆம் பாசுரங்களில் மூன்றாம் பாசுரத்தில் ஓங்கி உலகளந்த உத்தமன், தொந்தரவுகள் எல்லாத்தையும் ஒழிக்க, காரியம் நன்கு சித்தி பெற, மந்திரஹீனம் கிரியாஹீனமெல்லாம் ஒழிய திருவிக்கிரமனை தியானிக்க வேண்டும் என்கிறது அப்பாசுரம். 17ஆம் பாசுரத்தில் அம்பரமூடரத்த உம்பர் கோமான், தேவாதி தேவன் எம்பெருமான் உம்பர் கோமான் அவன் திருவடியை தூக்கின பொழுது பிரம்மதேவர் கங்காஜலத்தை சேர்க்க அதை தன் சிரசினால் வாங்கிக் கொண்டார் பரமசிவன். ஆகவே அவர் உம்பர் கோமான். அன்று உலகத்தை அளந்த பொழுது என்ன நடந்தது? இந்த அன்று என்பது அன்று அப்படி உலகை அளந்தாய் எம்பெருமானே, மகாபலி தலையில் திருவடி வைத்த பொழுது என்ன நடந்தது? ஜாம்பவான் என்பவர் 21 முறை பிரதட்சிணம் செய்து எம்பெருமான் திருவிக்கிரம அவதாரம் இருக்கிறார் சேவியுங்கள் என்று சொன்னாரே ஒழிய யாரும் மங்களாசாசனம் செய்யவில்லை. அதனால் நானும் திருவடிக்கு போற்றி பாடுகிறேன் என்கிறார் ஆண்டாள். பூவையிட்டு பூவை அளைந்த கொண்டார் போலும் என்று அழகாக சாதிப்பார்கள். பூவை என்பது எம்பெருமானின் திருவடி. அதை பூவையிட்டு பூவை அளைந்து கொண்டார். பூவை என்பது இவ்விடத்தில் பூமியை குறிக்கிறது. பூமியை அளந்தார் எம்பெருமான் என்று. இடங்கை வலம்புரி நின்றார்ப்ப எரிகான்றடங்கார் நெடுங்குவித்தாழி இடங்காலும் தீவாய் அரவணை மேல் தோன்றல் திசையளப்பான் பூவார் அடி நிமிர்த்த போது என்று ஆழ்வார் அழகாக எம்பிரான் எப்படி வாமனனாக இருந்து திருவிக்கிரமனாக தோன்றினார் என்பதை பாசுரத்தால் விளக்குகிறார். அப்படி பூப்போல் திருவடி கொண்டு அளந்தான் எம்பெருமான். அப்படியும் அவனுடைய மென்மை குறையவில்லை. கரடுமுரடான அந்த உலகை அளந்தாய், முட்களெல்லாம் பொருட்படுத்தாமல் என்று இந்த காட்சியை எம்பெருமான் நான்கு நடை நடந்து வருகிற பொழுது ஆண்டாள் நினைவுபடுத்தி கூறுகிறார். மூவடியில் இரண்டடி பூலோகம் மேலோகம் கவர்ந்த பொழுது மாபலியின் மமகாரம் அழிந்தது. அவன் அகங்காரம் போகும்படி தனக்காக வாங்கிக் கொண்டான் அந்த மூன்றாவது அடியை தன் சிரசின் மீது. தங்களுக்காக காரியம் பண்ண வேண்டும் என்று உத்தமனாயிருந்து இவ்வுலகில் உய்ந்து போகும்படி காலடி வைத்தான்.
அது பூலோகத்தில். மேலோகத்தில் அம்பரம் ஊடறுத்து, அது மேலோகத்தில். மகாபலியின் தலையில் நுழைந்து போய் கேட்டான். அடியை மூன்றை இறந்தவாறும் அங்கே நின்றாள் கடலும் மண்ணும் விண்ணும் முடிய ஈரடியால் முடித்துக் கொண்ட முக்கியமும் நொடியுமாறவை கேட்குந்தோறும் என் நெஞ்சம் நின் தனக்கே கரைந்துகும் என்று ஆழ்வார் கூறுகிறார். சென்றங்கு தென்னிலங்கை செற்றாள் திரள் போற்றி. எம்பெருமான் ஏன் நடந்து போக வேண்டும்? அப்படி போக வேண்டிய அவசியமில்லை. எங்கிருந்தாலும் சீதையை மீட்டிருக்கலாம். எதற்காக நடந்தார்? நாட்டில் பிறந்த அனைவருக்கும் அனுகிரகம் செய்ய சேது கட்டி அப்புறம் போக வேண்டும். அவனை தேடி நாடி அழித்தான் எம்பெருமான். நாட்டில் பிறந்தவர் நாரணர்காள் அன்றியார்வரோ, நாட்டில் பிறந்து படாதன பட்டு மனிசர்க்கா, நாட்டை நலியும் அரக்கரை நாடி நலிந்திட்டு நாட்டை அழிந்துய்யச் செய்து நடந்தமை கேட்குமே. நாட்டை அழித்தான் யாருக்காக? விபீஷணனுக்கு. அவனும் உய்ந்து போனான். அவன் மட்டுமல்ல, இந்த வரலாறை கேட்டாலே நாம் எல்லாரும் உய்ந்து போவோம். எம்பெருமான் நடந்து போனதை கேட்டாலே உய்ந்து போவோம் என்று ராமனின் திரளை போற்றுகிறாள். அன்று பொன்றச் சகடம் உதைத்தாய், அன்று பொன்றச் சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி. சகடாசுரன் சக்கர வடிவில் வந்த போது பகவான் எப்படி தன்னை காப்பாற்றிக் கொண்டான்? எது காப்பாற்றியது? பகவானை காப்பாற்றியது அவனுடைய திருவடி. அந்த திருவடியில் மறைந்திருந்த தழும்புகள், தழும்பிருந்தது பல விஷயங்கள் பதிஞ்சிருக்கின்றது அந்த தழும்புகளில். வஜ்ரம், துவஜம், சக்கரம் இதெல்லாமே லாஞ்சனமாக ஆயுதங்களாக இருந்ததால் பகவானை அந்த திருவடி காப்பாற்றிற்று. தழும்பிருந்த சார்ங்கனான் தோய்ந்த வாமங்கை தழும்பிருந்த தாழ் சகடம் சாரி தழும்பிருந்த பூங்கோதையால் வெறுவ பொன்பெயரோன் மார்பிடந்த தீங்கோத வண்ணர் விரல். கன்று புனிலா எறிந்தாய் கழல் போற்றி. வத்சாசுரனை, இந்த கபித்தாசுரனை வத்சாசுரனை விட்டு தன்னுடைய குஞ்சித்த திருவடியை அழுத்தி எறிந்தான். மிடுக்காக இந்த காட்சியை செய்தான் எம்பெருமான். கனிசாய கன்றெறிந்த தோளான் என்று ஆழ்வார் கூறுகிறார். இதனால் அந்த குஞ்சித்த திருவடியை அழித்து எறிந்தான், மிடுக்காக இக்காட்சியை செய்தான் எம்பெருமான் என்று கண்ணனின் கழலை போற்றுகிறார். குன்று குடையாய் குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி. இங்கு எம்பெருமானின் குணத்தை போற்றுகிறாள் ஆண்டாள். இந்திரனை குறித்து உற்சவம் நடக்கும் பொழுது அந்த பூஜையில் தனக்கு அந்தர்யாமியான நாராயணனுக்கு என்று அறிய வேண்டும். இந்திரன் அவ்வாறு செய்யாமல் மமதையாக இருந்தான். நல்ல மழை இருந்தால் நல்ல மழை பொழியும், கோவர்த மலைக்கு பூஜை செய்தால் நல்ல மழை கிடைக்கும் என்று கண்ணுக்கு தெரியாத தேவதைக்கு செய்வதில் உபயோகமில்லை என்று கண்ணன் கூறியவாறு ஆயர் குலத்தில் அனைவரும் மலைக்கு பூஜை செய்தனர். அப்படி கோவர்தன மலை போல் ரூபம் கொண்டு பகவானே தேவதையாக உருப்பெற்று உண்டான் என்பது ஆழ்வார் அட்டுக்குவி சோற்று பதப்பதமும் என்ற பாசுரத்தில் தெரிவிக்கிறார். அப்படி செய்தமையால் தேவேந்திரன் 7 நாள் மழை பொழிந்தான், கல்மழை பொழிந்தான். கல்லெடுத்து கல்மாரி காத்தான் எம்பெருமான். நல்ல தெளிந்த நீர் கோவர்தன மலையிலிருந்து பொழிந்தது. கோபியர்கள் உணவு சமைத்து தந்தனர் 7 நாட்களுக்கும் எம்பெருமானுக்கு. தேவேந்திரன் அவன் செய்த காரியத்தினால் வெட்கமடைந்து காமதேனுவை அனுப்பினான். அப்படி அனுப்பிய பொழுது காமதேனு ஆனிரை காத்தான் எம்பெருமான் ஆமருவி அப்பனாக இருந்து எம்பிரானுக்கு கோவிந்த பட்டாபிஷேகத்தை செய்தது. தேவேந்திரன் பின்னர் ஐராவதத்தின் மேல் வந்து தேவகங்கையை கொண்டு வந்து தன் மணி பாத்திரமாக கொண்டு பகவானுக்கு திருமஞ்சனம் செய்தான். இந்த விஷயம் தேவேந்திரனுடைய இடத்தில் வாமனனாக இருந்த போது பகவான் உபேந்திரனாக இருந்தான். இந்த விஷயம் ஹரிவம்சம் என்ற இதில் இருக்கிறது. இந்திரன் விருது வழங்கினான் என்பது. இதில் தேவேந்திரன் செய்த தவறையும் மன்னித்து அவனுக்கு உபாயமாக இருந்தான். ஆயர்கள் கேட்டார்கள், எம்பெருமான் நீ எப்படி 7 அகோராத்திர மலையை தூக்கினாய், தேவேந்திரனை வென்றாய், நீ யார், தேவனா, யக்ஷனா, கந்தர்வனா என்று கேட்டார்கள். அகம் பாந்தவோ ஜாதா, உங்களுள் பந்து, உங்களில் ஒருவன் என்று அவனுடைய சௌஷீல்ய குணத்தை போற்றினான். வென்றென் பகை கெடுக்கும் என் கையில் வேல் போற்றி. திருக்கரங்களிலே வேல் இருக்கிறதா எம்பெருமானுக்கு? அதை ஆண்டாளே கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் என்று திருப்பாவையிலே பாடியிருக்கிறார். பெரியாழ்வார் வேலை பிடித்து கொண்டு அப்படி ஆழ்வார் பாசுரத்தில் பாடியுள்ளார். ஷோடசாயுதங்களைக் கொண்டு எம்பெருமான் சேவை சாதிக்கிறான். அப்படி எம்பெருமானுடைய கையில் இருந்த வேல் சுப்பிரமணியனுக்கு கொடுத்தான். தேவசேனாபதியாகிய சுப்பிரமணியன் திருமலை திருப்பதியில் குமாரதாரா தீர்த்தம் என்ற இடத்தில் தவமிருந்த அவ்வேலை வாங்கினார். இது ஸ்வர்க்கத்தில் இந்திரனுக்கும் உபேந்திரன் சேனாபதியாக இருந்தபோது தான் உபயோகித்த இந்த ஆயுதத்தை கொடுத்ததாக கூறுவார்கள். பின்பு இந்த பாசுரத்தை ஆச்சாரியன் பெருமையில் ஒப்பிட்டு பார்க்கலாம். எல்லா சாஸ்திரங்களையும் அளந்து வாமனமூர்த்தி போல் சுருக்கமாக இரண்டடியில் எளிமையாக உபதேசிக்கக் கூடியவர் ஆச்சாரியன். இலங்கை அரக்கர்கள் நம்முடைய பாப்பங்களை குறிக்கிறது. அவர்தான் நமது பாப்பங்களை ஆகிய மொத்தமாக அழித்து தூய்மையாக்குகிறார். பிறவி சுழற்சி என்ற சகடாசுரன் அந்த சக்கரத்தை தன் திருவடி சம்பத்தாலே போக்கி கொடுக்கிறார் ஆச்சாரியன். அசுரனை கொண்டு அசுரனை கண்ணன் அழித்த போது ஆச்சாரியன் யாராவது தப்பாக வாதம் பண்ணினார் அவர் வாதத்தை கொண்டே வீழ்த்தக்கூடியவர்.
தனது குணங்களாலேயே குடையாக பிடித்து நமக்கு அடைக்கலம் தருகிறார் ஆச்சாரியன். சக்கரத்தாழ்வார் கிருஷ்ணன் கையில் வேலாக இருந்தார். ஆச்சாரியன் கையில் சங்கு சக்கர முத்திரைகளாக தோளில் இருந்து நம் பிணியை போக்குகிறார். ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எடுத்தான்னு சொல்லும் பொழுதுதான் அவன் கர்வத்தை அடக்கிருக்கார். அவர் நினைச்சா தெரிஞ்சுக்கலாம், ஆனா பண்ணல.
ஆமாம்.
ஏன்னா எப்படி பின்னால ஒரு தடவை இந்திரனை எதிர்க்க வேண்டி வரும் தெரியும் அவருக்கு. சௌசல்யன்னு சொன்னதுதான் சௌகாத்தம்னு சொல்லுவா. அப்புறம் இந்த பாட்டுல வந்து முக்காலம் உணர்த்துற விதம் இருக்கு. மூன்று காலம், அந்த உலகம் வளர்ந்தது ஒரு காலம், இலங்கை சென்றது ஒரு காலம், குன்றெடுத்து சகடம் உடைத்தது ஒரு காலம்னு சொல்லிட்டு வரும். அப்ப சரி, எனக்கு உனக்கு அன்று வரல, இன்னைக்கு வந்திருக்கோம்.
அன்று.
ஒண்ணும் கிடையாது. அன்னைக்கு ஞானம் இல்லை, இன்னைக்கு ஞானம் வந்துடுது, அவ்வளவுதான் சின்ன விஷயம். அந்த ஞானம் இல்லை, நீ வேண்டும் என்ற இச்சை இல்லை, பிரயத்தனம் இல்லை. இன்று உன் சௌகரியத்தை சௌசீல்யத்தை உணர்ந்துட்டோம், அதனால போற்றி பாடி இந்த ஞானம் பெற்று நாம வந்தோம்ன்றதுதான். ஓகேவா? மற்றபடி ஆச்சாரியார் விஷயம்.
ஓகே மாமி.
ஏன்னா ஆச்சாரியார்ன்றவர் வந்து வைணவ நெறியை உலகெல்லாம் பரப்ப வேண்டும், விதண்டாவாதம் செய்பவரிடம் வாதிட்டு வெல்ல வேண்டும், ஆத்திகரை அவமதிப்போரை பொறுத்து கொள்ள வேண்டும், திருத்தண்டம் மேல் போக்க வேண்டும், நெறி காக்க வேண்டும். அதுதான் அதனுடைய இது.